மறையூரில் காட்டு யானை தாக்குதலில் ஒருவர் மரணமடைந்தார். மறையூர் செம்பக்காட்டுக்குடி பகுதியைச் சேர்ந்த விமல் மரணமடைந்தது. காலை 8:40 மணிக்கு தான் வனவிலங்கு பாதுகாப்பு நிலையத்தில் யானை தாக்கியது.
காட்டானை தாக்குதலில் தான் ஒருவர் மறையூரில் மரணமடைந்தது. செம்பக்காடுகுடி பகுதியைச் சேர்ந்த விமல் தான் மரணமடைந்தது. சின்னார் வனவிலங்கு பாதுகாப்பு நிலையத்தில் வியாழக்கிழமை காலை சம்பவம். 9 பேர் அடங்கக்கூடிய சங்கம் ஃபயர்லைன் வெட்டுவதற்காக காட்டில் சென்றது. 2 பெண்கள் சங்கத்தில் உண்டாயிருந்தனர். விமலுடன் விமலை மருத்துவமனை கொண்டு சென்றார்கள் என்றாலும் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. வனத்துறையின் பவர்லோக் ஹவுஸின் வழியாகத்தான் காடுகள் வெட்டி நீக்கம் செய்வதற்கிடையில் விமலும் 9 பேர் கொண்ட சங்கம் இருந்தனர். 2 பெண்கள் இந்த சங்கத்தில் இருந்தனர். சங்கம் நடந்து செல்வதற்கிடையில் தான் திடீரென்று வந்த காட்டு யானை தாக்குதலில் ஈடுபட்டது. கூட்டத்தில் பின்பகுதியில் நடந்து வந்த விமல் தான் தாக்குதலில் அகப்பட்டது. முன்னில் உள்ளவர்கள் எல்லாம் அங்கிருந்து ஓடி தப்பினர். தும்பிக்கையால் தூக்கி தரையில் அடித்ததாகத்தான் பார்த்தவர்கள் தெரிவித்தது. பலத்த காயமடைந்த விமல் வனத்துறையின் வாகனத்தில் தான் மருத்துவமனை கொண்டு சென்றார்கள் என்றாலும் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. News bureau, Maraiyur.